அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thillaisugan channel. இன்றைக்கி வந்து நான் friday அன்றைக்கி தான் vlog வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி morning வந்து என்ன ஸ்கூலுக்கு பிள்ளைங்களுக்கு நான் லஞ்சு செஞ்சு அனுப்புகிறேன் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணியிருக்கேன். morning வந்து ஒரு பறவைகளோட சத்தத்தோடு எவ்வளோ அழகாக kalaipozhuthu இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். காலையிலே வந்து கோலமெல்லாம் போட்டுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் சமைக்கிற வேலை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த கொய்யாக்காய் வந்து நம்ம வீட்டில் காய்க்கிறது தான், நிறையெல்லாம் காய்க்காது, சின்ன மரத்துலேயே காய்க்கிறது தான். ஒன்று அல்லது ரெண்டு அதுதான் வந்து லேசாக பழுக்கிற டைமுக்கு பறிச்சுக்கிறது. கொஞ்சம் நல்லா பழுக்க விடுறதில்ல, ஏன்னா அணில் வைக்கிறது இல்லை, அதனால் கொஞ்சம் செங்காயாவே பறிச்சிடுறது. இது வந்து செங்காயாவே நல்லா டேஸ்டியாக தான் இருக்கும். பிங்க் கலரில் இருக்கும் உள்ளே கட் பண்ணோன்னா. அது வந்து ரெண்டு இருந்துச்சு, சரின்னு சொல்லி அதையும் பறித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நைட்டு கழுவி வச்ச பாத்திரம். நைட்டு கழுவி வந்து கமுத்தி வச்சுருந்தேன். morning வந்து அதெல்லாம் எடுத்துகிட்டு தான் நம்ம இந்த இடத்துல தான் நம்ம வந்து காய் கட் பண்ணுறது எல்லாமே இருக்குது இல்லையா, அதனால் அது வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இது வந்து எல்லாருக்குமே இட்லி ஊற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த பெரிய இட்லி குண்டானில் வந்து ஊற்றுவேன். ரெண்டு பசங்களுக்கு மட்டும் அப்படின்னா சில்வரில் இருக்குது, அதில் ஒரு தட்டு மட்டும் நான் வந்து ஊற்றி வச்சுருவேன். மோஸ்ட்லி காலையில் வந்து கவுனிக்கு அரிசி கஞ்சி அந்த மாதிரி நான் வந்து குருணை அந்த மாதிரி சாப்பிட்றதுனால இதை வந்து நான் பசங்களுக்கு மட்டும் இட்லி ஊற்றுறப்ப இந்த சில்வர் வந்து நான் எடுத்துக்கிறது. இது வந்து காலையில் ஊற்றிருந்தது ஃபஸ்ட்டு டே, அதனால் அதையும் கழுவியிருந்தேன்னா அதையும் வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். ஃப்ரெஷ்ஷாக வந்து மாவு அரைச்சி வைக்கிறோன்னா அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் இட்லி ஊற்றுறது, அப்புறம் கொஞ்சம் புளிச்சிரும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் தோசை ஊற்றிக்கிறது. இப்படி தான் தோசைக்கு தனியாக அரைக்கணும், இட்லிக்கு தனியாக அரைக்கிறதுன்னு கிடையாது. ஒரே மாவு தான் அந்த மாதிரி தோசை இட்லி ரெண்டுமே செஞ்சுக்கிறது. அப்புறம் பசங்களோட லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெண்டு பேரோடது, ஸ்நாக்ஸ் பாக்ஸ், அவங்க அப்பாவோட லஞ்ச் கேரியர் எல்லாமே வந்து கழுவி நைட்டே வச்சுருவேன். நல்லா காஞ்சிரும். காலையில் எடுத்து வச்சுருவேன். ஏன்னா அந்த டைம் வந்து மூடி எங்கே இருக்குது அப்படி அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்க முடியாதுன்றதுனால ஃபஸ்ட்டு அதை வந்து எடுத்து ஒரு இடத்துல வச்சுருவேன். வச்சுட்டு காலை டீ போடுறது குடிக்கிறது கொஞ்சம் டம்ளர் இருக்கும் இல்லையா, அதை கழுவி அப்புறம் இதில் தான் வைக்கணும். இது வந்து பாத்திரம் கழுவி போடுற கூட சின்னதாக தான் இருக்கும். அதனால் அப்பப்போ கழுவி வைக்கிறத எடுத்துடணும். அப்போ தான் நம்ம அடுத்த டைம் கழுவுறதை வைக்க முடியும் இதில். அதனால் ஏன்னா அடியில் பிளேட் இருக்கும், தண்ணி எல்லாமே அதுலேயே வந்து சிங்க்கில் வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும், ஃபில்டர் ஆகிடும். அதனால வந்து சின்னது தான், ஆனாலும் இது வந்து தண்ணி ஃபில்டர் ஆகிறதுனால நான் அதிலே கழுவுறது. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும்போதே கழுவி வச்சிருவேன். அடுத்தது லஞ்சுக்கு வந்து சாதம் வந்து நான் வந்து வடிச்சிட்டேன். சாதம் எப்போதுமே நான் வந்து தண்ணி வச்சு தான் வடிக்கிறது. குக்கர்லலாம் நான் வச்சதே கிடையாது, வைக்கவே மாட்டேன். நெக்ஸ்ட் இதுக்கு வந்து sambar தான். சாம்பாருக்கு பொரியல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் கூட்டு தான். கூட்டு வந்து பச்சை பயிர் வந்து சின்ன சிறுபருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து போட்டு தான் நான் வந்து வைப்பேன். இது வந்து காயும் பருப்பும் கொஞ்சம் உப்பு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சிருவேன். தாளிக்காமல் வேக வச்சிருவேன். எப்பயுமே காயை நம்ம வந்து வேக வச்சு செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் வந்து பொரியல்லாம் செய்யும் போதே நான் சொல்லியிருக்கேன், எல்லா காயுமே வேக வச்சு தாளிச்சோன்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. எண்ணெயில் தாளித்து எண்ணெயிலே வேக வைக்கிறது விட இது நல்லது. sundal வந்து காலையில் பசங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸு, இந்த sundal ஐட்டம் மட்டும் ஸ்கூலுக்கு கொடுத்தா மட்டும்தான் சாப்பிடுவாங்க. வீட்டில் வந்து இப்போ முள்ளங்கி போட்ட sambar அதுவும் கொதிச்சிட்டு இருக்குது. வீட்டில் நம்ம வந்து ஈவினிங் டைமில் கொடுத்தா இதானா அப்படின்னுவாங்க. இதே ஸ்கூல் கொடுத்துட்டா சாப்பிட்டு வந்துடுவாங்க. புளி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன், அது வந்து கடைசியாக சாம்பாருக்கு வந்து ஊற்றிட்டா sambar வந்து ஃபினிஷ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு இட்லிக்கு சட்னி வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா அது கொஞ்சம் நிறைய இருந்துச்சு. நிறைய இருக்கிற அன்றைக்கி நான் சட்னியும் துவையலும் அரைச்சிடுவேன். அதை நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளியோட கூட சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சம் குவான்டிட்டி கூட வரும். வெறும் இலை அரைக்கும் போது குவான்டிட்டி கம்மியாக வரும். உடனே நம்ம வச்சு சாப்பிட்றதா இருந்தால் அது வெங்காயம் தக்காளி சேர்க்க வேணாம். உடனே சாப்பிட்றதுங்கிறதுனால வெங்காயம், தக்காளி, இஞ்சி, அப்போ கொஞ்சம் உப்பு, பூ புளி அது போட்டு நான் வந்து அரைச்சிருவேன். இப்போ வந்து காய் நல்லா சூப்பராக வெந்துடுச்சு. மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் தாளித்து விட வேண்டியதுதான். சொரக்காய் வந்து கிடைக்கிறப்ப தான் வாங்குறது, அடிக்கடிலாம் கிடைக்காது இல்லையா, கிடைக்கிறப்ப வாங்கி செஞ்சுக்கிறது. சாம்பாருக்கு சொரக்காய் கொடுத்து ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பிடிக்கும். ரொம்ப பிஞ்சு சொரக்காய் இருந்துச்சு. நாங்கள் வந்து வாரத்தில் வாரத்துக்கு சேர்த்து காய் வாங்குறதுல பக்கத்துலயே இருக்கிறதுனால கடைங்கெல்லாம் நம்ம டெய்லியோ இல்லை ரெண்டு நாளுக்கு ஒரு டைமோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம வாங்கிக்கிறது. அப்போ காய் வந்து ஒரு செஞ்சதே செய்யாமல் மாற்றி மாற்றி ஒரு நாளுக்கு ஒன்று ஒன்று காய் பொரியல் சாப்பிட்றது ரொம்ப நல்லது, காய் சேர்த்துக்கிறது. அதனால் வந்து பொரியலுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றுன்னு செய்கிறது. இன்றைக்கி வந்து சொரக்காய் இதெல்லாம் வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தா மட்டும்தான் இவங்க சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கப்பெல்லாம் ஏமாற்றிடுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுத்துட்டோன்னா அவங்க வந்து ஃபினிஷ் பண்ணியே ஆகணும் டிஃபன் பாக்ஸ், அதனால் சாப்பிட்டுடுவாங்க. அதனால் கொடுத்துருது. அப்படியே ஒரு நாள் ஏமாற்றிட்டு தான் வருவாங்க. ஆனாலுமே நான் வச்சு கொடுத்துட்றது. தனியாக அவங்களுக்குன்னு சொல்லிட்டு வெரைட்டிலாம் கிடையாதுங்க. என்ன எங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதே தான், குழம்பு, பொரியல், ரசம் அது மாதிரி தான் அவங்களுக்கும். நான் வந்து அப்போலேருந்தே பழகிட்டேன். இந்த லெமன் ரைஸு, புளி சாதம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னைக்காவது ரொம்ப ரேராக விரும்பி கேட்டாங்கன்னா மட்டும்தான் அது செய்கிறது. டெய்லி ஒரு காய் பொரியல் வச்சு நான் வந்து கொடுத்துருவேன். சில டைம் இப்போ பீட்ரூட்லாம் செய்கிறேன்னா அதே அப்படியே சாதம் போட்டு கிளறி கூட கொடுத்துருவேன், சாப்பிட்ருவாங்க.
அப்புறம் தாளித்து விட்டாச்சு. காய் நல்லா வெந்தது இல்லைங்களா, வெந்ததுக்கப்புறம் தனியாக வந்து எண்ணெய் ஒரு வாணலில் எண்ணெய் போட்டு கடுகு கருவேப்பிலை போட்டுட்டு கொத்தமல்லி இலை போட்டு க மிளகா வத்தல் அது வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு தாளித்து விட்டுட்டோன்னா சூப்பராக வந்து சொரக்காய் கூட்டு வந்து ரெடி ஆகிடும்.
சூப்பராக இருக்கு, சாப்பிடணும். தெரியாத காய். ஏன் பிராத்து பிராத்து பாட்டில் கார்டு என்ன காய் இது? ராசா பாட்டில் கார்டு சாப்பிடணும், ஓகேவா?
sambar சாதத்துக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து டிஃபனுக்கே இது வந்து எடுத்துப்பேன்.
பிடிக்கல அப்படிலாம் சொல்லக்கூடாது.
டிஃபனுக்கும் காய் சேர்த்துக்கிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு இட்லிக்காக இருந்தாலும் தோசைக்காக இருந்தாலும் இந்த poriyal வச்சு நான் வந்து கூட்டு மாதிரி இருக்குல்ல அதை வச்சு நான் வந்து சாப்பிட்ருவேன்.
இப்போ இதில் வந்து சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கு.
அது தாளிச்சாச்சு, அது ரெடி ஆகிடுச்சு. சாம்பாருக்கும் புளி ஊற்றியாச்சு. அதுவும் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சதுன்னா ரெடி ஆகிடும். இட்லி ஊற்றுறதுக்கு தண்ணி வச்சுட்டேன். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து வதக்கிடலாம். அதுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சீரகம் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து சேர்க்கணும். sambar வந்து முள்ளங்கி மட்டும் தான் போட்டு வச்சுருக்கேன். முள்ளங்கி போடும் போது அது ஒரு தனி ஒரு வாசனையாக இருக்கும், வேறு எந்த காயுமே போட தேவையில்ல. அதனால் முள்ளங்கி மட்டுமே போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வதங்கிட்டு இருக்கட்டும். பக்கத்தில் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் தான் இட்லி வந்து ஊற்றணும். அப்போ தான் இட்லி நல்லா இருக்கும். தண்ணி கொதி வரணும், அதுக்கப்புறம் தான் இட்லி. அது கொதிக்கிற டைமில் தட்டில் வந்து இட்லி நான் ஊற்றிட்டு இருப்பேன். தக்காளியும் போட்டு இப்போ வந்து வதக்கிடலாம். நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் த இட்லி தட்டு வைக்கும் போது தான் அந்த ஆவியில் வந்து நல்லா வேகும். நம்ம தண்ணி கொதிக்காமையே ஊற்றி வச்சிட்டோன்னா நல்லா கொதிக்கிறப்ப அந்த தண்ணி மேலே வந்து இட்லி ஒரு மாதிரி தண்ணி சேர்த்த மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா வெங்காயம், தக்காளி, மிளகாய், பூண்டு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த இலைகளை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, என்ன இலை இது மூணுல என்ன தனியாக இருந்தாலுமே சரி, மூணு ஒன்றா இருந்தாலுமே சரி, நான் போட்டு வந்து அரைச்சிருவேன். எப்போவுமே அதிகமாக இருக்கிற அன்னைக்கு நான் போட்டு வந்து அரைச்சிருவேன். ஏன்னா இது ரொம்ப நாளாக வச்சிருக்க முடியாது. ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதனால் அரைச்சிடுறது சட்னியாக. அப்புறம் திரும்ப ஃப்ரெஷ்ஷாக நம்ம தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலெல்லாம் வாங்கிக்கிறது. அதை நல்லா நம்ம வந்து ரொம்ப வதக்க தேவையில்ல, கடைசியாக போட்டுட்டு லைட்டாக வந்து வதக்கணும். ரொம்ப இதை வந்து வதக்கக்கூடாது. சில பேர் கடைசியாக பச்சையாக கூட போட்டு அரைச்சிருவாங்க. கொஞ்சம் பச்சை ஸ்மெல் வருன்றதால லைட்டாக நான் போட்டு ரொம்ப கொஞ்சம் அப்படியே இந்த சூட்டில் கொஞ்சம் பரட்டி விட்டால் போதும். எப்போவுமே புதினா கொத்தமல்லிலாம் நம்ம சட்னியாக அரைக்கும் போது அந்த மாதிரி தான். கடைசியாக புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். புளிப்பு டேஸ்ட்டுக்கும் இந்த புதினா அந்த ஸ்மெல்லு அந்த இதுக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ லஞ்ச் எல்லாமே வந்து பசங்களுக்கு ரெடி பண்ணி பேக் பண்ணி வேனுக்கு வந்து வந்தாச்சு. எல்லாமே எடுக்க முடியலங்க, அதனால் கொஞ்சம் அப்படியே ஓரலாக நான் வந்து எடுத்திருக்கேன். வேனும் வந்து ஏற்றி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா இவங்க தான் எனக்கு வந்து
என்ன வராங்க பார்த்து வராங்க.
ஹலோ
துணைக்கு. இதுக்கப்புறம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வர வரைக்கும் இவங்க தான் எனக்கு வீட்டுக்கு வெளியிலேயே துணையாக இருப்பாங்க.
ஹலோ ஹலோ, பாப்பா மட்டும் வருது.
இவங்கக்கிட்ட சும்மா ஏதாவது பேசிட்டு அப்படியே இருப்பேன். நான் நான் வெளியில் வந்து ஒரு குப்பை கொட்டை போனாவோ எங்கேயோ போனாவோ என் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே மட்டும் வர மாட்டாங்க. இன்றைக்கி வந்து friday அன்னைக்கு இன்றைக்கி வந்து என்னோடய விளாக் தான் இது.
ஹாய்.
உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Thank you.